துபாய் மெட்ரோ உலகின் மிக நீளமான ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ நெட்வொர்க் என்ற கின்னஸ் உலக சாதனையை ஒரு காலத்தில் பெற்றிருந்தது. இது இரண்டாயிரத்து ஒன்பது ஆம் ஆண்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தற்போது சவுதி அரேபியாவின் ரியாத் மெட்ரோ மற்றும் சீனாவின் சில மெட்ரோக்கள் இதை முந்தியிருந்தாலும், துபாய் மெட்ரோ இன்னும் உலகின் மிகச் சிறந்த தானியங்கி அமைப்புகளில் ஒன்றாக திகழ்கிறது. துபாய் மெட்ரோ உலகின் மிக நவீனமான மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய போக்குவரத்து அமைப்புகளில் ஒன்றாகும். இந்த மெட்ரோ அமைப்பின் மிக முக்கியமான சிறப்பம்சமே அதன் நேரம் தவறாமைதான். இது தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் துல்லியமான நேர பராமரிப்பை கொண்டுள்ளது. மனித தவறுகள் இல்லாததால் ரயில்கள் மிகச் சரியாக திட்டமிட்ட நேரத்தில் வந்து செல்லும். துபாய் பாலைவன நாடு என்பதால் ரயில்கள் மட்டுமின்றி அனைத்து மெட்ரோ நிலையங்களும் முழுமையாக குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ளன. பயணிகள் வெயிலின் தாக்கத்தை உணராத வகையில் நடைமேடைகளில் பிளாட்ஃபார்ம் எட்ஜ் டோர்ஸ் பொருத்தப்பட்டுள்ளன. இவை ரயில் வந்தவுடன் மட்டுமே திறக்கும். ஒவ்வொரு ரயிலிலும் மூன்று வகையான பெட்டிகள் உள்ளன. கோல்ட் கிளாஸ் என்பது சொகுசு இருக்கைகள் கொண்ட உயர்தர வகுப்பு மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பெட்டி. பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான பயணத்திற்காக ஒதுக்கப்பட்ட தனி பெட்டி ஆகும். சில்வர் கிளாஸ் பொதுவான பயணிகளுக்கான பெட்டிகள். மெட்ரோ நிலையங்களின் வடிவமைப்பு மிகவும் தனித்துவமானது. பல நிலையங்கள் பூமியின் நான்கு கூறுகளை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. சில நிலையங்கள் முத்து குளிக்கும் பாரம்பரியத்தை நினைவூட்டும் வகையில் சிப்பி வடிவில் கட்டப்பட்டுள்ளன. மெட்ரோ ரயிலுக்குள் மற்றும் நிலையங்களில் பயணிகள் அதிவேக வைஃபை வசதியை பயன்படுத்த முடியும்.